எல்லாருக்கும் ARUNA RAJA'S ADUKKALAIயின் வணக்கம். இன்னைக்கு ஆரோக்கியத்துக்கான ஒரு தியான முறையை பார்க்கலாம். இந்த தியானங்கிறது நாம் நம்மளோட எண்ணங்களை, வலுவான பாசிட்டிவ் எண்ணங்களை ஆழ்மனதில் திரும்ப திரும்ப சொல்லிட்டு மூச்சை கவனிக்கும் பொழுது அந்த விஷயங்கள் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள நடக்கிறத நாம் செவிவழி செய்தியாகவும் கேட்டிருக்கோம், சிலர் சொல்லியும் கேட்டிருக்கோம், நம்ம அனுபவத்திலையுமே தெரிஞ்சிருக்கோம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, இப்போ மேலை நாட்டில் ஒரு தூக்கு தண்டனை கைதியை அவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அவரை வச்சு சோதனை பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அவருக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு விஷ பாம்பை கடிக்க விட்டு உங்களோட உயிரை வந்து போக்குறது அப்படின்னு முன்னத்த நாளே அந்த கைதி உட்பட எல்லாத்துக்குமா அது தெரிய வருது. அப்போ இவருமே அதை உள் வாங்கிக்கிறார் அந்த கைதியும். அடுத்த நாள் வந்து அவங்க அந்த மாதிரியான விஷப்பாம்புகளை வைக்கல, 2 ஊக்க எடுத்து அவரோட பின் முதுகில், அவருக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாமையே பின் முதுகில் 2 குத்து, அதாவது வந்து அந்த பாம்புக்கு பற்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரியே அந்த சும்மா டச் பண்ணுறாங்க. அந்த ஹூக்குகளை வச்சு டச் பண்ணும் பொழுது அது சுருக்குன்னு ஒரு வலி தான் அவர் உணர்ந்திருப்பார். அது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மரணம் அடைஞ்சிடுறாரு. அதை வந்து போய் நம்ம லேபில் கொடுத்து பார்க்கும் பொழுது அந்த மாதிரி அந்த ஹார்மோன்களே வந்து அந்த விஷ அந்த நீரை வந்து சுரந்திருக்கு அப்படின்னு லேபில் வருது. அப்போ இதுலேருந்து பார்க்கும்போது என்னென்னா, மனதுக்கு ரொம்ப திடமான சக்தி, எதையுமே தான் என்ன நினைக்கிறோமோ அதை கொண்டு வரக்கூடிய சக்தி இருக்குங்கிறது தெரியுது. ஆனால் இது வந்து பாம்பை கடிச்சு சாகலை, மனதால் நினச்சது முதல் நாள் சொன்னதை வச்சு இவர் பாம்பு தான்னு நினச்சி அவர் இறந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து மனதுக்கு என்ன சொல்கிறோமோ அது சிறுபிள்ளை போல நம்மளோட ஆழ்மனம் எப்பயும் மேல்மனம் வந்து பிரித்து அறியக்கூடியது, இது நல்லது கெட்டதுன்னு மேல்மனம் பிரித்து அறியக்கூடியது, ஆழ்மனம் பிரித்தறிய தெரியாதது. அதாவது சிறுபிள்ளை போல இப்போ நம்ம ஒரு கைகளில் சாக்லேட்டை வச்சு அதை நம்ம கையை மூடி இருக்கும் பொழுது அந்த குழந்தை பிரித்து எடுத்துக்குது. அதே மாதிரி அதோட கண்ணுக்கு முன்னாடியே நம்ம எதுவுமே இல்லாமல் அந்த கையை மூடி காமிச்சோன்னாலும் அது ஆர்வ கோளாறுல அதை பிரித்து எடுக்கும். அது மாதிரியான எம்டியானது எது சொல்கிறோமோ அதை அப்படியே அதை வந்து ப்ராசஸாக கொண்டு வர்றது தான் ஆழ்மனது. அதனால தான் அந்த ஆழ்மனது தவங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான தியானங்கிறது என்னன்னா, நம்மளோட எண்ணங்களை ஒரு முறைக்கு இருமுறை அந்த ஆல்ஃபாங்கிற ஆழ்மன தியானத்துக்குள்ளே போடும் பொழுது, திருப்பி மூச்சையே கவனிக்கும் பொழுது அது வந்து நடைமுறைப்படுத்தி நம்மளோட எண்ணங்களை செயல்படுத்த தொடங்கும். இதுதான் வந்து தியானத்தினுடைய அடிப்படை. இப்போ நம்ம தியானத்துக்கு போகலாம். இந்த தியானங்கும்போது அரை இருளில் நீங்கள் உக்காந்திக்கிங்க. அதாவது ரொம்ப பளிச்சுன்னு இருந்ததுன்னா ஸ்க்ரீன் எல்லாம் நல்லா இழுத்து விட்டு, ஜன்னலில் இழுத்து விட்டு காற்று வர்ற மாதிரியும் ஒரு அரை இருட்டில் உக்காந்திக்கிங்க. சமணங்கால் போட்டுங்க. இப்போ புத்தரோட பிக்சரை நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி சமணம் போட்டு இரு கைகளை கோர்த்து ஒன்றோடு ஒன்று கோர்த்து, அதான் பிரபஞ்ச சக்தியை நம்ம கைக்குள்ளே வாங்குறதானது. அந்த ரெண்டு விரல்கள் ரெண்டு கைகளையும் கோர்த்து உக்காந்திக்கிங்க. கண்களை மெதுவாக மூடிக்கிங்க. இப்போ நாம் பண்ணக்கூடிய தியானம் ஆரோக்கியத்துக்கான தியானம். அதாவது நம்ம என்னதான் வந்து விஷயங்கள் வந்து கையில் இருந்தாலுமே, எல்லா சௌகரியங்களும் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா எல்லாமே தகர்த்தெறியப்படும். எதுவுமே நம்ம ஆக்டிவாக இருக்க முடியாது. அதனால் ஆரோக்கியங்கிறது முக்கியங்கிறதுனால ஆரோக்கியத்தை இந்த தியானத்தில் கொண்டு வரலாம். இரு கைகளை கோர்த்துக்கிட்டோம். கீழே ஒரு வஸ்திரம் போட்டு உக்காந்திக்கிங்க. வெறும் தரையில் உட்காராதீங்க. கைகளை கோர்த்துக்குங்க, கண்களை மூடிக்கிங்க. என் மனம் இப்பொழுது மிக லேசாக இருக்கிறது. தண்ணீர் போல இருக்கிறது. காற்று மிதந்து செல்வது போல என் மனம் மிக லெகுவாக இருக்கிறது. என் மனம் இப்பொழுது அமைதியாக இருக்கிறது. என் மனக்கண் முன் ஒரு சிறு விளக்கு, அந்த ஒளியை மட்டுமே நான் காண்கிறேன். மனக்கண் முன் காண்கிறேன். நான் இப்பொழுது மிக அமைதியாகவும் மனம் ஆனந்தமாகவும் மிக லேசான ஒரு அமைதியுடனும் நான் இருப்பதை உணர்கிறேன். என் எண்ணங்களை ஒவ்வொரு உறுப்புகளோடும் நான் கவனத்தை செலுத்துகிறேன். என்னுடைய இரு கால்களும் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, மிக லேசாக உணர்கிறேன். என் கால் விரல்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் காலின் கணுக்கால் பகுதிகள் மிக ஆரோக்கியமாக இருக்கிறது. கெண்டை கால்கள், கால்களின் கெண்டைக்கால்கள் இரண்டும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் கால்களின் முழங்கால் மூட்டுகள் மிக ஆரோக்கியத்துடன் இருப்பதை நான் உணர்கிறேன். என் முழங்கால் மூட்டுகள் ஆரோக்கியத்துடன் இருப்பதாக உணர்கிறேன்.
என் கால்களின் இரு தொடைகளும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் இடுப்பு பகுதி முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் முதுகெலும்பு பகுதி, முதுகின் தண்டு வடம் மிக ஆரோக்கியமாக இருக்கிறது. என் வயிற்றுப் பகுதி மிக ஆரோக்கியமாக இருப்பதை நான் உணர்கிறேன். கிட்னி மிக ஆரோக்கியமாக இருக்கிறது. வயிற்றிலுள்ள பெருங்குடல், மலக்குடல், சிறுகுடல், கல்லீரல், இரைப்பை அனைத்தும் வயிற்றிலுள்ள அனைத்து உறுப்புகளும் மிக ஆரோக்கியமாக இருப்பதை நான் உணர்கிறேன். நுரையீரல் மிக ஆரோக்கியமாக இருக்கிறது. உணவு குழாய் ஆரோக்கியமாக இருக்கிறது. இரைப்பை ஆரோக்கியமாக இருக்கிறது. என் இருதயம் மிக ஆரோக்கியமாக இருப்பதை நான் உணர்கிறேன். என் இடுப்பு பகுதி, வயிற்றுப் பகுதி, நெஞ்சு பகுதி அனைத்தும் ஆரோக்கியமாக இருப்பதை நான் மனதார உணர்கிறேன். தொண்டை பகுதி ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன். வாய்ப்பகுதி ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன். இரண்டு கைகளின் புஜங்களும் ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன். இரு கைகளும் மிக ஆரோக்கியமாக இருக்கிறது. இரண்டு கைகளின் விரல்களும் மிக ஆரோக்கியமாக இருக்கிறது. என் வாய்ப்பகுதி ஆரோக்கியமாக இருக்கிறது. என் வாயிலுள்ள பற்களும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என் தொண்டை பகுதி ஆரோக்கியமாக இருக்கிறது. இரு கன்னங்களும் ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன். என் மூக்கு பகுதி ஆரோக்கியமாக இருக்கிறது. சுவாசம் மிக ஆரோக்கியமாக நடைபெறுவதை நான் உணர்கிறேன். இரு கண்களும் ஆரோக்கியமாக இருக்கிறது. இரு புருவங்களும் புருவங்களுக்கு மத்தியிலான ஆக்னையும் மிக ஆரோக்கியமாக இருக்கிறது. நெற்றிப் பகுதி ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன்.
என் தலைப்பகுதி ஆரோக்கியமாக இருக்கிறது. என் இரு காது மடல்களும் ஆரோக்கியமாக இருக்கிறது. தலையின் முன்பகுதியும் பின்பகுதியும் மற்றும் தலையிலுள்ள மற்ற பகுதிகள் அனைத்துமே ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன். இப்பொழுது உடம்பிலுள்ள அத்தனை உறுப்புகளுக்கு தேவையான ஹார்மோன்களும் உடம்புக்கு தேவையான அளவு சுரந்து உறுப்புகளை ஆரோக்கியமாக வைப்பதற்கான ஆரோக்கியமான சுரப்புகளை உணர்கிறேன். தலையிலிருந்து பாதம் வரை உள்ள அத்தனை உறுப்புகளும் மிக ஆரோக்கியமாக இயங்குவதை என் மனக்கண் முன் நான் உறுதியாக உணர்கிறேன். உடம்பிலுள்ள எலும்புகள், நரம்புகள், சதைப்பகுதிகள் அனைத்தும் மிக ஆரோக்கியமாக இருப்பதை நான் உணர்கிறேன். தலையிலிருந்து பாதம் வரை உள்ள அத்தனை உறுப்புகளும் மிக ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன். மனதார உணர்கிறேன், மனதார உணர்கிறேன். இப்பொழுது மூச்சை நீங்கள் கவனிக்கவும். மூச்சு உள்வாங்குவதும் மூச்சை வெளிவிடுவதுமான இயல்பான அந்த விஷயத்தையே நீங்கள் உள்ளார்ந்து மூச்சுகளை கவனித்து வாருங்கள்.
இந்த 2 நிமிடம் உங்களுக்கு எந்த அளவு மனதுள் வந்து என்னென்ன எண்ணங்கள் வந்தது வரவில்லை அப்படிங்கிறத நீங்களே ஒரு பகுத்தறிஞ்சிக்கலாம், ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஓரளவுக்கு நீங்கள் வந்து மனசை ஒருநிலைப்படுத்த முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எந்த நோயாக இருந்தாலுமே நீங்கள் இது மாதிரி ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது எல்லா உறுப்புகளும் நம்ம சொல்கிறத நம்மளோட ஆழ்மனம் அந்த உறுப்புகளுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது டாக்டர்கிட்ட நம்ம வாங்கிக்கக்கூடிய அந்த மாத்திரைகளோட அளவுகள் கால் பங்கு அப்படின்னா விதி முக்கால் பங்குங்கிற மாதிரி நம்மளோட இந்த ஆழ்மன தியானம் முக்கால் பங்கு 70% நமக்கு ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இதே மாதிரி முறையில் 48 நாட்கள் நீங்கள் செய்து வாங்க, கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறத நீங்கள் உணர முடியும். குறிப்பிட்ட ஒரு உறுப்புக்கு மட்டும் நீங்கள் தியானம் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி கண்களை மூடி நீங்கள் எல்லா உறுப்புகளையும் சொல்லாமல் அந்த ஒரே ஒரு உறுப்பை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு 4 முறை சொல்லிட்டு, இதே மாதிரி என்னுடைய இப்போ ஹார்ட் வந்து இப்போ ஒரு பிரச்சனைக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறவங்க அந்த ஹார்ட்டுக்கிட்ட மட்டும் என்னுடைய இதயம் வலுவாக இருப்பதை உணர்கிறேன், லேசாக இருப்பதை உணர்கிறேன், ஆரோக்கியமாக இருப்பதை உணர்கிறேன்னு நீங்கள் சொல்லிட்டு திருப்பியும் மூச்சை கவனிச்சுக்கிட்டே வாங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு வேற எண்ணங்கள் உள்ளே வரக்கூடாது. அப்போ ஆழ்மனம் நல்லா உள்வாங்கி அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிரும். நீங்கள் மாத்திரை மருந்துகளோட இந்த தியானமும் செய்து வரும்போது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிறத உங்களோட உற்றவங்களுக்குமே நீங்கள் சொல்லுங்கள். எப்பவுமே பாசிட்டிவான எண்ணங்களை உங்களோட ஆழ் மனசுக்கு கொடுங்க. நெகட்டிவ் எண்ணங்களை கொண்டு வராதிங்க. வியாதிகளை பொறுத்தவரையிலும் பாசிட்டிவான எண்ணங்களே நீங்கள் நினச்சிட்டு வரும் பொழுது அதுவே உங்களுக்கு பாதி நன்மைகளை தந்துடும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.